Hi my dear Chellakuttis, welcome to Baby Craft and Art channel. இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி daily calendar paper இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் ஒரு Reuse பண்ண போகிறோம். ரொம்ப நாளாக இந்த கிராஃப்ட் பண்ணணும்னு எனக்கு ஆசை. பட் இன்றைக்கி ஒரு வழியாக தான் இந்த பேப்பர் கிடச்சிது. அதனால தான் Reuse பண்ண போகிறோம். செம்ம க்யூட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னடா பண்ண போகிறோம்னு எல்லாத்துக்கும் ஆர்வம் இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு பாருங்கள். நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். பட் நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஓகே, எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா மேல் பக்கம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் தடிமனான அட்டை மாதிரி இருக்கும் இல்லையா, அது வந்துட்டு நமக்கு வேண்டாம், ரிமூவ் பண்ணிடலாம் ஃபர்ஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த கம்பி மாதிரி இருக்கு இல்லையா, அதையும் வந்துட்டு நம்ம ரிமூவ் பண்ணிடலாம், நமக்கு அதுவும் தேவையில்லை. ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க இல்லை வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கனே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா மேலே ஒரு பேப்பர் எடுத்து இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்துட்டு நம்ம வந்துட்டு மடிச்சுக்கலாம். நல்லாவே அழுத்தி மடித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி முக்கோணம் மாதிரி வரணும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு பேப்பர் எடுத்து ஃபர்ஸ்ட்டு மேலே வந்துட்டு இந்த ஃபர்ஸ்ட்டு மடித்த மாதிரி முக்கோணம் மாதிரி மடிச்சுக்கோங்க. கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மடிக்கக்கூடாது, இந்த மாதிரி கொஞ்சம் கீழே கட்டமாக வர மாதிரி மடிச்சுக்கோங்க. ஓகே, இதை மடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக நெக்ஸ்ட்டு ஃபுல்லாக எல்லா பேப்பர்ஸும் நம்ம இதே மாதிரி தான் மடக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இது மாதிரி, நெக்ஸ்ட் இது மாதிரி, இந்த ரெண்டு மாதிரியே மாற்றி மாற்றி ஃபுல்லாகவே நம்ம மடிக்க போகிறோம். இப்போ நான் லைனாக மடிச்சுக்கிறேன். இடையில அதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் நேம் சொல்லியிருக்காங்க, அவங்க நேம்லாம் நம்ம டக்குன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குரு பிரியா, கோகுல், சேது, தேவஸ்ரீ, இனிஷா, கவிதா, ஷெரீனா, அகமத் முபிஷீலன், இவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கிறேன். நமக்கு நியூ சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்க நேம்லாம் சொன்னீங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கிறேன். Thank you so much. நிறைய பேர் Subscribe பண்ணியிருக்கீங்க. ஓகே, இப்போ பாருங்கள், நான் பாதிக்கு பாதி இந்த மாதிரி வந்துட்டு மடிச்சிட்டேன். இப்போவே என்னென்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. இதை ஃபுல்லாக பண்ணி முடிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. இதையும் வந்துட்டு நம்ம ஃபுல்லாக பண்ணிடலாம். ஓகே, இப்போ பாருங்கள், லாஸ்ட்டு ஒரே ஒரு பேப்பர் தான் ஃபுல்லாகவே பண்ணி முடிச்சிட்டேன். ஃபினிஷிங் வந்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு எனக்குமே ரொம்ப ஆர்வமாக இருக்குது, உங்களுக்கும் ஆர்வமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, பார்த்துடலாம். டடான், இந்த மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ க்யூட்டாக ஒரு குட்டி குடிசை வீடு மாதிரி செம்ம க்யூட்டாக கிடச்சிடுச்சு. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. நான் வந்துட்டு இப்படியே வச்சுக்க போகிறேன். அப்படியே எடுத்து அழகாக நம்ம ஷோகேஸ்க்கு வச்சுட்டோம்னா அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். நீங்கள் பெயிண்ட் பண்ணால் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு மேலே ஒரு கலர் கீழே ஒரு கலர்னு பெயிண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இப்படியே வச்சுக்க போகிறேன். அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. கண்டிப்பாக டெய்லி கேலண்டர் கிடச்சிதுன்னா அந்த பேப்பரில் கண்டிப்பாக ஒரு டைம்லாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் ட்ரை பண்ணியிருக்கேன். அவ்வளோ பிடிச்சிருக்கு எனக்கு. நீங்களும் இதை வந்துட்டு ட்ரை பண்ணிங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோ வந்துட்டு எனக்கு மெயிலில் சென்ட் பண்ணுங்கள். நான் மேலே வந்துட்டு ஐடி கொடுத்துருக்கேன், அதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் போடுறேன். ஓகேங்களா? ஓகே, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரி மறக்காமல் நம்ம Subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி தொடர்ந்து நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், இனிமேட்டும் பண்ணுவோம். அதனால மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம செல்லக்குட்டீஸ் நிறைய பேர் வந்துட்டு இன்னும் வீடியோ போட சொல்லி கேட்டிருக்கீங்க. இந்த ஸ்டிக்கர் போட்ட அட்டையை வச்சு அந்த கிராஃப்ட்டு கேட்டிருக்கீங்க. அப்புறம் வாட்டர் கன் செஞ்சு வீடியோ போட சொல்லி கேட்டிருக்கீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கோல்கேட் டியூப்பில், அப்புறம் பார்பிக்கு மினி திங்ஸ் இதெல்லாமே கேட்டிருக்கீங்க. நம்ம செல்லக்குட்டீஸ் கேட்டு பண்ணாமல் இருப்போமா? கண்டிப்பாக வந்துட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு அந்த வீடியோஸ்லாம் நான் போடுறேன். அவங்க நேம் எல்லாம் வந்துட்டு பிரதீபா ரவி, பாஸ்கர், சோபனா இவங்கெல்லாம் இந்த வீடியோ கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போடுறேன். ஓகே, பாய் பாய் செல்லக்குட்டீஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.